வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இப்போது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய KKS வீதி, அதிலும் குறிப்பாக கோண்டாவில் பகுதியில் இருக்கக்கூடிய உப்புமடம் சந்தி, உப்புமட பிள்ளையார் ஆலயத்துக்கு முன்பாகத்தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த விநாயகர் ஆலயத்துக்கு முன்பாக செல்லக்கூடிய வீதி கோண்டாவில் புகையிரத நிலைய வீதி. இந்த வீதி ஊடாக சென்று ஒரு காணி ஒன்று விற்பனையாக இருக்கிறது. அந்த காணியை பார்வையிடப் போகின்றோம். அந்த காணியினுடைய மேலதிக விவரங்களை உங்களுக்காக இங்கே தர இருக்கின்றோம். இந்த வீதி கோண்டாவில் புகையிரத நிலைய வீதி. இதனூடாக செல்லுகின்ற போது கோண்டாவில் காளி கோயிலை அடைய முடியும். இதுதான் அந்த காளி கோயில் ஆலயம். இந்த காளி கோயிலையும் தாண்டி நாங்கள் இந்த நேர் பகுதி, நேர் வீதியூடாக செல்ல வேண்டும். அதாவது புகையிரத நிலைய வீதியூடாக நேரே செல்ல வேண்டும். செல்கின்ற போது வலது புறமாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு கிளை வீதியிலே இந்த வீதிக்கு மிக அண்மையாக அந்த காணி அமைந்திருக்கின்றது. அது ஒரு பெரிய காணி, பல துண்டுகளாக பிரிக்கப்பட்டு ஒன்றரை பரப்பு ஒன்றரை பரப்பு துண்டுகளாக பிரிக்கப்பட்டு தற்போது விற்பனையாக காத்திருக்கின்றது. நியாயமான விலைகளில் தான் அந்த காணியை விற்பனை செய்து இருக்கிறார்கள். இங்கே நாங்கள் மலிவான விலை என்றும் குறிப்பிடவில்லை, அதிகமான விலையும் இல்லை, நியாயமான விலைக்கு தான் அந்த காணியை விற்பனை செய்வதற்கு அவர்கள் காத்திருக்கின்றார்கள். இதுதான் அந்த கிளை வீதி. இந்த வீதிக்கு மிக அண்மையாகத்தான் அந்த காணியும் இருக்கின்றது. இங்கிருந்து பார்த்தாலே அந்த காணி தெரிகின்றது. இப்போ இந்த வீதி ஊடாக உள்ளே செல்ல வேண்டும். இந்த வீதி தற்சமயம் ஒரு மணல் வீதியாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இதுக்கு தார் வீதி அமைப்பதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இது ஒரு பொது வீதியாக, ஒரு பிரதேச சபையினுடைய தார் வீதியாக மிக விரைவிலே மாற்றப்பட இருக்கின்றது. கிட்டத்தட்ட அந்த பிரதான மெயின் ரோட்டில், பிரதான வீதியிலிருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் அந்த காணி அமைந்திருக்கின்றது. இந்த வீதி கூடாக நேரே செல்ல வேண்டும். அதாவது பிரதான வீதி, புகையிரத நிலைய வீதி, பிரதான வீதியிலிருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்துக்கு உள்ளே தான் இந்த காணி அமைந்திருக்கின்றது. இந்த பகுதி முழுவதுமாக ஒரு வெளியான காணி பகுதிகளாகத்தான் இருந்தது. தற்சமயம் வீடுகள் இங்கே வந்து கொண்டிருக்கின்றன. நாங்கள் மெதுவாக வருகின்றபடியால் நிறைய தூரம் போல இது காட்சி தந்து கொண்டிருக்கின்றது. மெதுவாக வருகின்றபடியால் நிறைய தூரம் போல இங்கே தெரிகின்றது. இதுதான் அந்த காணி, பெரிய காணி. இதன் உள்ளே சென்று பார்க்கலாம். இது தனியான பாதை அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு காணிகளுக்கும் செல்லக்கூடிய மாதிரி தனியான பாதை அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பிரதேச சபையினுடைய வழிகாட்டலின் பேரிலே சுற்று வட்டங்களும் அமைக்கப்பட்டிருக்கின்றது, தனியான பாதைகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அனைத்து காணிகளுக்கும் தனியான பாதைகள் இருக்கின்றது. எந்த விதமான பிரச்சனைகளையும் மற்ற சுத்தமான உறுதியை கொண்டதாக இந்த காணி அமைந்திருக்கின்றது.
இதில் ஒரு ஒன்றரை பரப்பு காணி இருக்கின்றது. இதுக்கு அருகிலே ஒரு அழகான வீடும் அமைக்கப்பட்டு அங்கே வீட்டார் குடி வந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 7 துண்டுகள், ஒன்றரை பரப்பு ஒன்றரை பரப்பாக 7 துண்டுகள் இங்கே இருக்கின்றது. மழை காலத்தில் இங்கே வெள்ளம் தங்கி நிற்க, அந்த காணியை பார்க்கும்போது சில வேளை நீங்கள் நினைப்பீர்கள் இங்கே சில வேளை வெள்ளங்கள் தங்கி நிற்கும்னு சொல்லி. இங்கே மழை பெய்ந்ததும் வெள்ளங்கள் அனைத்தும் ஓடிவிடும். இங்கே வெள்ளக்காடாக காட்சி தராது. சில வேளை நீங்கள் பார்க்கின்ற போது அவ்வாறான எண்ணம் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் தான் இந்த விஷயங்களை உங்களுக்கு சொல்லுகின்றோம். இது ரெண்டாவது காணி. இதுக்கு அருகிலே மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, 7 காணி துண்டுகள் இருக்கின்றது. அமைதியான ஒரு நல்ல சூழலில் தான் இந்த காணி துண்டுகள் அமைந்திருக்கின்றன. இது ஒரு தனிப்பட்ட தேவைக்காக வாங்கி பின்னர் அந்த தேவை பூர்த்தி செய்யாமல் போன காரணத்தினால் இந்த வாங்கியவர் இந்த காணிகளை துண்டு துண்டாக பிரித்து நியாயமான விலைக்குத்தான் விற்பதற்கு அவர் தயாராக இருக்கின்றார். நியாயமான விலை என்று சொல்லும்போது உங்களுக்கு என்ன விலை என்பதை நீங்கள் கேட்பதற்கு ஆர்வமாக இருப்பீர்கள். இந்த பகுதியின் நிறைவு பகுதியிலே உங்களுக்காக அந்த விலைகளை சொல்கின்றோம். ஒன்றரை பரப்பு ஒன்றரை பரப்புகளாக அழகான சதுரமான செவ்வகமான காணி துண்டுகளாக இங்கே இருக்கின்றது. மிகவும் ஒரு அமைதியான சூழல், அமைதியான சூழலில் தான் இந்த காணி அமைந்திருக்கின்றது. இந்த கோண்டாவில் பகுதி என்பது இந்த காணி விற்பனையை பொறுத்தளவிலே மிகவும் அதிகமான விலை போகக்கூடிய இடமாக இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக கோண்டாவில் KKS வீதியை அண்மித்ததாக இந்த பகுதி இருக்கின்றது. மற்றும்படி கோண்டாவில் புகையிரத நிலைய வீதி, பலாலி வீதியையும் மிக குறுகிய நேரத்திலே சென்று அடையலாம். நாங்கள் உங்களுக்காக காட்சிப்படுத்துவதற்காக அழைத்து வந்திருக்கக்கூடிய பாதை கோண்டாவில் KKS வீதியினூடாகத்தான் வந்திருக்கின்றோம். அதே சமயம் பலாலி வீதியினூடாகவும் வந்து இந்த காணியை அடையலாம். இந்த பகுதியை தெரிந்தவர்களுக்கு இந்த காணி எங்கே அமைந்திருக்கின்ற ஒரு விளக்கம் ஒன்று, புரிந்துணர்வு ஒன்று இருக்கும் என்று நினைக்கின்றேன். தெரியாதவர்கள் இந்த காணொளியின் டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலே, விவர பகுதியிலே லொக்கேஷனை நாங்கள் போட்டு விடுகின்றோம், பாருங்கள். அனைத்து காணிகளையும் பார்வையிட்டவாறு மீண்டும் நாங்கள் எங்கிருந்து ஆரம்பித்தோமோ அந்த பகுதிக்கு வந்திருக்கின்றோம். அதாவது இதனுடைய விலை என்னவென்று கேட்பீர்கள். இந்த பகுதியிலே பிரதான வீதியிலே ஒரு பரப்பு 1 கோடி ரூபாய்க்கு மேலே போகின்றது. இது சற்று உள்ளே இருக்கிற காரணத்தினால் நியாயமான விலையின் அடிப்படையிலே இந்த உரிமையாளர் இந்த காணிகளை விற்பதற்கு தயாராக இருக்கின்றார். அதாவது ஒரு பரப்பு 80 லட்சங்கள் சொல்கின்றார். அதாவது ஒன்றரை பரப்பு அந்த காணி துண்டு கிட்டத்தட்ட 1,20,00,000 என அவர்கள் விலைகள் குறிப்பிடுகின்றார். சரியான வேண்டக்கூடிய நபர்கள் இந்த காணிகளை வாங்குவதற்கு முடிவெடுத்தால் நாங்கள் அவர்களுக்கான ஒரு விலைக்கழிவை அல்லது இந்த காணியின் விலையை பேசி தீர்மானிப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். எனவே இந்த காணொளியிலே நாங்கள் போட்டிருக்கின்ற தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டு மேலதிகமான விடயங்களை அறிந்து கொள்ளலாம். இந்த காணியை வாங்க ஆர்வமானவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நேரே வந்து பார்க்கலாம். எமது தொலைபேசி இலக்கத்துக்கு அழைத்தால் நாங்களே கூட்டிச் சென்று அந்த காணியை காட்டி அதற்குரிய விளக்கங்களை தருவோம். எனவே நண்பர்களே, இந்த காணொளி பதிவினூடாக yaalpanam கோண்டாவில் பகுதியில் விற்பனைக்காக தயாராக இருக்கக்கூடிய காணி துண்டுகள், அதாவது ஒன்றரை பரப்பு ஒன்றரை பரப்பாக பிரிக்கப்பட்ட காணி துண்டுகளை, காணிகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியிலே சந்திக்கலாம். இந்த கோண்டாவில் பகுதியிலே காணிகளை வாங்குவதற்கு எதிர்பார்ப்பவர்களுக்கு இந்த விடயத்தை நீங்கள் அனுப்பிவிடுங்கள், பகிர்ந்து விடுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியிலே சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.